நிறைய விஷயங்களை அலசி ஆராய்ந்து பார்த்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ராகுல் காந்தியோட ஜெர்மனி விசிட்டு, அதுக்கப்புறம் பங்களாதேஷில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இரண்டாவது வாரம் டிசம்பரில் ஒரு முக்கியமான தகவலை உங்க கூட ஷேர் பண்ணோம். அது என்ன அப்படின்னா, national herald அப்படிங்கிற பத்திரிகையின் மூலமாக காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தலைவரான சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் நிகழ்த்திய ஒரு மிக மிக கேவலமான ஊழல் பற்றி ஐம்பது லட்சத்தை போட்டு ஐயாயிரம் கோடியை சுருட்டியிருக்காங்க. அதற்கான கேஸு டெல்லி கோர்ட்டில் இருக்குது, எல்லாம் செய்ய போகிறாங்க. பதினாறாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு ஒரு ஆணை பிறப்பிக்க போவதாக தகவல்கள் வந்திருக்குன்னு அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். பதினாறாம் தேதி ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த ஆணை எதனால் பிறப்பிக்கப்பட்டது எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக எடுத்து அலசி ஆராய்ஞ்சு பல தகவல்களை சேகரித்து வச்சுருக்கேன். அதை ஒரு தனி வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் மூல காரணக்கர்த்தா இந்த கேஸ் தோத்து போகிறதுக்கு, இந்த கேஸை திசை திருப்புவதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மிக மிக முக்கியமான பாஜகவிலேயே ராஜ்யசபா எம்பியாக இருந்து இப்பொழுது பதவியில் இல்லாத ஒரு நபர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ததக புதகான் தமிழ் பேசுவார். ஏன்னா அவர் வளர்ந்தது ஃபுல்லும் பாம்பே, டெல்லி அந்த மாதிரி இடத்துல தான். தமிழ் அவ்வளோவா தெரியாது, ஏதோ பேசுவார். ஆனால் அவர் பெயர் சுப்பிரமணியம் சுவாமி. இந்த சுப்பிரமணியம் சுவாமியை பற்றி நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் பல விதமான தகவல்களை சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஹிந்துக்களுக்கு ஆதரவானவர் கிடையாது, ஹிந்து மக்களுக்கு எந்த நன்மையும் அவரால் நடக்கலை அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் அதோட சேர்த்து அவர் எப்படி இந்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டார் அப்படிங்கிறது சில உதாரணங்கள், ஆதாரங்கள் எல்லாத்தோடையும் ப்ரூவ் பண்ணிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த சுப்பிரமணிய சுவாமி நேஷனல் ஹெரால்ட்ல தான் தான் பெரிய சாம்பியன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, உண்மையிலேயே அவருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கம். பாப்ரி மஸ்ஜித்னு சொல்லக்கூடிய அயோத்தியாவில் தில்லுமுள்ளு செஞ்சு ஆக்கிரமிப்பாளர் இந்த நாட்டை சூறையாட வந்த பாபர் மூலமாக அங்கே இருந்த ராமர் கோவில் மீது இடிக்கப்பட்டு அதன் மேலேயே பாப்ரி மஸ்ஜித் அமைக்கப்பட்டது. இதெல்லாம் நான் சொல்லலை, கே கே முகமது அப்படின்ற ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா உடைய ஒரு ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃபீஸர் அந்த இடத்துல போய், அவர் மிகப்பெரிய அதிகாரி, அவர் அந்த இடத்துல செஞ்ச ஆராய்ச்சிகள் எல்லாம் முன் வச்சு அந்த ஆதாரங்களின் அடிப்படையில சுப்ரீம் கோர்ட்டுல தீர்ப்பு வழங்கப்பட்டு இது ராமர் பிறந்த இடம்தான், அங்க கோவில் இருந்திருக்கு, அதை இடிச்சிட்டு அதுக்கு மேலதான் மசூதி கட்டப்பட்டது, இந்த மாதிரி பல தகவல்கள்லாம் வந்து இன்னைக்கு ராமர் கோவில் மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமான அளவுல அங்க கட்டப்பட்டிருக்கு. அது இந்த அந்த கோவில் சார்ந்த பொருளாதாரம்ங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப சமீபத்துல பல செய்திகள் வந்திருக்கு அதை பத்தி, அந்த பொருளாதாரத்தை பத்தி. கோவில் சார்ந்த, ராமர் கோவில் சார்ந்த பொருளாதாரம் அயோத்தியாவில் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமாக முன்னெடுக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கு. சரி, அந்த பாப்ரி மஸ்ஜித்தை இடிச்ச போது கார் சேவக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து மத ஆர்வலர்கள், அதன் பின்புலத்துல பலவிதமான இந்து அமைப்புகள் இருந்தன. ஆர்எஸ்எஸ்ஆ இருக்கட்டும், பஜ்ரங்கதல்லா இருக்கட்டும், சிவசேனா, அப்ப பால் தாக்கரேயோட சிவசேனா, இப்ப இருக்கிற உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா கிடையாது. அதை தவிர பிஜேபி தலைவர்கள் எல்லாரும் இருந்தாங்க. அதுக்குள்ள அந்த நிகழ்வு நடந்தது. அந்த சமயத்துல சுப்பிரமணிய சுவாமி எந்தெந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்துள்ளார், அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத இந்த பத்திரிகை செய்தி உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல பாப்ரி மஸ்ஜித் அந்த ஸ்ட்ரக்சர் சேதமடைந்தது. அதற்கு பிறகு டிசம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல சுப்பிரமணிய சுவாமி பேட்டி கொடுக்குறாரு பத்திரிகைகளுக்கு. பேப்பர் கட்டிங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து டிசம்பர் ஏழாம் தேதி அவர் கொடுத்தது. டிசம்பர் ஆறாம் தேதி அன்று பாப்ரி மஸ்ஜித் அந்த அமைப்பு, அந்த கட்டிடம் அது இடிக்கப்பட்டது. முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் படிக்கிறேன், அதை கேளுங்க. R S S must be banned under TADA. Okay, T A D A அந்த ஆக்ட் அப்ப இருந்தது. சுவாமி சொல்கிறார், அதான் பத்திரிகை பேட்டி கொடுத்துருக்காரு. The Janata Party President Doctor Subramanian Swamy today said R S S and V H P should be banned under the Terrorist and Disruptive Prevention Act, as the demolition of Babri Masjid in Ayodhya was the second treachery by R S S against the nation. இந்த செகண்ட் ட்ரெச்சரிங்கிறத தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். சுப்ரீம் கோர்ட்டிலேயே இது நிரூபணமாகி உள்ளது, ஆர்எஸ்எஸ் மோகன் சந்த் கரம்சந்த் காந்திய கொல்லல அப்படின்னு. ஆனா இவர் திருப்பி அதை வந்து தூண்டி விடுறாரு. செகண்ட் ட்ரெச்சரி, இரண்டாவது சதித்திட்டம் அப்படிங்கிறார் அவர். அப்ப முதல் சதித்திட்டம் பாப்ரி மஸ்ஜித் இரண்டாவது சதித்திட்டம்னா முதல் சதி சதித்திட்டம் வந்து எம் கே காந்தியனுடைய கொலை அப்படிங்கிற மாதிரி போகுது. அதையும் சொல்லியிருக்காரு, நீங்க படிக்கலாம் அதை. The first was when R S S man Nathuram Godse assassinated Mahatma Gandhi. தெள்ள தெளிவா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ப்ரூவ் ஆயிடுச்சு, ஆர்எஸ்எஸ்க்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா இதை திருப்பி திருப்பி கோட்ஸே தான் ஆர்எஸ்எஸ் இருக்கு ஆளு, அந்த ஆர்எஸ்எஸ் மூலமாகத்தான் எம் கே காந்தி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத எப்படி ராகுல் காந்தி திருப்பி காங்கிரஸ் இருக்கிற பல தலைவர்கள், ராகுல் காந்தி எல்லாரும் திருப்பி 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 அதை சொல்லி மக்களை குழப்பி அடிக்கிறாங்களோ அதே குழப்பத்தை தான் இந்த சுப்பிரமணிய சுவாமியும் செஞ்சிருக்காரு. இவர் உண்மையாகவே ஒரு இந்துத்துவவாதி, இந்துக்களுக்கு ஆதரவா இருப்பார், இந்துக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருப்பவர் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பிரஸ்ல அவர் கொடுக்க வேண்டியதற்கு என்ன காரணம்? இதை விட இன்னும் பலவிதமான ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு, அதையெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கலாம். Narasimha Rao government must act by taking decisions and banning the R S S V H P under TADA and arrest top R S S leaders அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தொண்டு நிறுவனம். அமைப்பு ரீதியாக அதற்கு ஒரு ஸ்ட்ரக்சரே கிடையாது. அது ரெஜிஸ்டரே பண்ணவே இல்லை. நீங்க அதை எந்த விதத்திலையுமே நாங்க ஒரு என்ஜிஓனோ இல்லை ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனோ இல்ல ஒரு சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷனோ எந்த விதத்திலையுமே அது ரெஜிஸ்டர் பண்ணப்படவே இல்லை. அது ஒரு தனி நபர்கள் தானாக ஒன்று கூடி இந்த நாட்டு நலனுக்காக பலவித செயல்களை செய்யக்கூடிய நிறுவனம் அது. அதுல எந்த விதமான அமைப்பு ரீதியான சட்டத்திட்டங்களும் கிடையாது. அவங்க அவங்க செல்ஃபா சுயமாக, அதனாலதான் அதுக்கு பேரே ராஷ்டிரிய சுயம் சேவக் சங். சுயமாகவே விதித்துக் கொள்ளப்பட்ட கட்டுப்பாடுகள், விதிமுறைகள், ஒரு டிசிப்ளின் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்காங்க. இதை பத்தி இந்த ஆர்எஸ்எஸ் பெருமையை பத்தி பேசணும்னா எதிரிகள் சொல்றது வந்து உங்களுக்கு எடுபடும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் இருக்காருங்களா, சீஃப் கட்சி தலைவர், அவர் ஆர்எஸ்எஸ் பத்தி சொல்லியிருக்காரு. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா எப்படி ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் பிடிக்காம அதற்கு மிகவும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு தலைவர் அதை எப்படி எந்த அளவுக்கு பாராட்டி பேசுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா பெரிய இந்துத்துவ சாம்ராட், நான் தான் இந்துக்களுக்கு பாதுகாவலன், நான் தான் இந்துக்களுக்கு மிகப்பெரிய அரணாக நிற்பவன், ராமர் கோவிலை நான் தான் கட்டுறதுக்கான கேஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்கேன், அது எல்லாம் சொல்ற சுப்பிரமணிய சுவாமி இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்து கீழ்த்தரமா நடந்துட்டு இருக்கு. அதோட இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, the government should declare Babri Masjid would be rebuilt and handed over to the Muslims. He said, adding, a Ram temple may be built in a nearby place if Hindus desire it. இந்த பேராகிராஃப் எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ரத்தம் கொதிக்கும் அப்படின்னு நமக்குலாம். இத்தனை நாள் வரைக்கும் அவர் என்ன வேஷம் போட்டுட்டு இருக்காரு எல்லாரும் ஹிந்துஸுக்கு எதிர்த்தாப்புலையும், நான் தான் ராமர் டெம்பிளை முன்னெடுத்து கட்டு, நான் தான் அதுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா இப்ப இந்த இடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, அந்த பாப்ரி மஸ்ஜித் ஸ்ட்ரக்சரை இடிச்சதுக்கு அப்புறமா அதை திருப்பி கட்டி கொடுக்கணும் இஸ்லாமியர்களுக்கு, ஹிந்துக்கள் விருப்பப்பட்டால், அந்த வார்த்தை கணியம், ஹிந்துக்கள் விருப்பப்பட்டால் வேற ஒரு இடத்துல அவங்களுக்கு ராமர் கோவிலை கட்டி கொடுப்பதற்கு அரசு முன் வர வேண்டும். ராமர் பிறந்த இடத்துல ஏற்கனவே இருந்த கோவிலை இடிச்சிட்டு கட்டப்பட்ட பாப்ரி மசீத், இவர் யாரு வந்து வேற இடத்துல போய் கட்டுன்னு சொல்றதுக்கு, அதுக்கு எதுக்கு இவர் பெருமை பெருமை பீத்திக்கிறாரு? நான் தான் இந்துக்களுக்கு பாதுகாவலன், நான் தான் ராமர் கோவில் மேல கேஸ் போட்டிருக்கேன்னு. எல்லாம் பொய். இப்ப அவருடைய வெட்ட வெளிச்சமான முகம். இந்த பல பேர் போன வீடியோல நான் போட்டிருந்த போது சொல்லியிருந்தாங்க, சார் சுப்பிரமணிய சுவாமியை பத்தி இப்படி அவதூறா பேசுறீங்களே, இதெல்லாம் உண்மையா இருந்ததுன்னா எங்க நாங்கெல்லாம் இப்பதான் சார் அவரை பத்தி புரிஞ்சுக்கிறோம். நான் எப்பயோ புரிஞ்சுக்கிட்டேன். இது பாப்ரி மஸ்ஜித் இடிபட்ட போது இவர் கொடுத்த பேட்டி. இந்த வீடியோவை நான் எதுக்காக குறிப்பா பதிவிடுறேன் அப்படின்னா, இதுக்கு நிறைய இன்டர்லிங்கிங் கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன மாதிரி கனெக்ஷன்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேக்குறீங்கன்னா, ராகுல் காந்தியோட வீடியோவா இருக்கட்டும், பங்களாதேஷனுடைய வீடியோவா இருக்கட்டும், காங்கிரஸை பத்தின பல தவறான செய்திகளான வீடியோ இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கக்கூடிய அரசுகள் செய்யக்கூடிய அராஜகங்கள் இந்துக்களுக்கு எதிராக இருக்கட்டும், உடனே உடனே மக்கள் என்ன கமெண்ட் போட்டு என்ன கேள்வி எழுப்புறீங்கன்னா, ஏன் ஆக்ஷன் எடுக்க முடியல, ஏன் அரெஸ்ட் பண்ண முடியல, ராகுல் காந்தியை வந்து உளவுத்துறை என்ன செய்கிறது? தூங்கிக்கிட்டு இருக்காங்களா? இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதற்கான பல செய்திகளை உங்க கூட ஷேர் பண்ணணுன்றதுக்காக ஒரு முதல் வீடியோ இது. இதை தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவும் நீங்க பார்த்துக்கிட்டே வரும்போது அதுல பல செய்திகளை நான் சொல்லும் போது இந்த நாட்டினுடைய நீதி பரிபாலனம், இந்த நாட்டினுடைய அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவு, அவங்க கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவுகள், இந்த மக்களுடைய மனநிலை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க புரிஞ்சுப்பீங்க. சரி, அப்ப பிஜேபி என்ன சார் செய்யுது அதையும் சொல்றேன் நான். சரி, இப்ப வந்து முதல் இந்த ஸ்டெப்புக்கு வரேன். இதெல்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி பாப்ரி மஸ்ஜித்தை கட்டி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடணும், இந்துக்கள் விருப்பப்பட்டா வேற எங்கேயாவது கோவில் கட்டிக்கலாம் அப்படின்னு பேட்டி கொடுத்த சுப்பிரமணிய சுவாமி தான் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு நான் தான் ராமர் கோவிலுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல வாதாடிக்கிட்டு இருக்கேன், யாருமே ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிற ஒரு வாதத்தை எடுத்து சுப்பிரமணிய சுவாமி ஒரு படி மேல போய் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மூன்று மாநிலங்கள்லயும் அப்ப பாஜகவினுடைய ஆட்சி நடந்தது, மாநில அரசு நடைபெற்று. இந்த பாப்ரி மஸ்ஜித்தை இடிச்சதுக்காக மத்திய அரசுல பி வி நரசிம்மராவ் காங்கிரசினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. அவர் வந்து இந்த மூன்று மாநில அரசுகளையும் கலைக்க வேண்டும் என்று பேட்டி கொடுத்தவர் Subramaniya Swamy. National Integration Council November இருபத்தி நாலு அன்று நடந்த, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அப்போதைய தமிழக முதல்வர் செல்வி ஜே ஜெயலலிதா மறைமுகமாக ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டா இந்த ராம் ஜென்மபூமி விஷயத்துல கார் சேவக்குக்கு ஆதரவு கொடுத்ததுனால அவங்கள மேலேயே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னவர் சுப்பிரமணிய சுவாமி. இது ஒரு முக்கியமான விஷயம். இதை தவிர நான் வந்து ஏற்கனவே கைலாஷ் மானசரோவர்ல நான் தான் எல்லாம் செஞ்சேன், நான் தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதை வந்து அப்படியே சுக்குநூறா உடைச்சு எரிஞ்சு அந்த வீடியோல ரெண்டு வீடியோ, அவருடைய பெண் சுஹாசினி ஹைதர், அவங்களுடைய கணவர் ஒரு இஸ்லாமி, அவங்க வயர் அப்படிங்கிற பத்திரிகைக்கு அடிக்கடி கட்டுரைகள்லாம் எழுதுறோம். அவங்க கைலாஸ் மானசரோவருக்கு போயிட்டு வந்து அங்க அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு போன வீடியோ போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அதுல சுப்பிரமணிய சுவாமி கைலாஷ் மானசரோவர் இந்துக்களுக்காக நான் தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்ல தம்பட்டம் அடிச்சுக்கிட்டதை வெட்ட வெளிச்சமா போட்டு அவரால் ஒண்ணுமே செய்யல, அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறதையும் அந்த வீடியோல தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. இரண்டாவது பாயிண்ட். மூன்றாவதா, நான் சைனீஸ்ல எக்ஸ்பர்ட், மேண்டரின்ல நான் எக்ஸ்பர்ட், அதனால நான் அந்த மொழி பேசி சீனர்களை வந்து அனுமதி வாங்கி கொடுத்தேன், இந்த யாத்ரிகர்கள் கைலாஸ் மானசரோவர் யாத்ரிகர்களுக்கு நான் பெரு உதவி செஞ்சேன், என்னாலதான் அது சால்வே ஆச்சுன்னு. ஆனா இவர் ஃபர்ஸ்ட் பேட்ச்ல போன போது அவர் கூட சென்ற இந்தியர் யாத்ரிகர்கள் சொன்னாங்க, இவருக்கு சைனீஸே தெரியல, எல்லாம் வெறும் பொய் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோல தெள்ள தெளிவா புட்டு புட்டு வச்சிருக்கோம். அதை வந்து பார்க்கலாம் நீங்க. இது கைலாஸ் மானசரோவரை பத்தி. இதை தவிர அவர் ராம் சேது, அதாவது ராமர் பாலம் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில இருக்கக்கூடிய, இதுக்கு நாசாவோட ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தார். ஆமா, சேட்டிலைட் மூலமா நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அங்க ஒரு பாலம் இருந்ததுக்கான சாத்தியக்கூறுகள் அதனுடைய ஆதாரங்கள்லாம் இருக்கு. அதை பத்தின தெள்ள தெளிவான வீடியோவும் நான் சொல்லியிருக்கேன். அங்க இருக்கிற தோரியம் தான் சுப்பிரமணிய சுவாமிக்கு குறி. சுப்பிரமணிய சுவாமியை வச்சு சைனா அந்த தோரியத்தெல்லாம் இலங்கை பகுதியிலிருந்து திருடுறதுக்கான திட்டத்தை தீட்டியிருந்தாங்க. அது எல்லாம் முறியடிக்கப்பட்டது. எப்படி முறியடிக்கப்பட்டதுன்னா, சுப்பிரமணிய சுவாமி சுப்ரீம் கோர்ட்ல என்ன கேஸ் போட்டிருந்தாருன்னா, இதை ஹெரிட்டேஜ்னு அனௌன்ஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிற கேஸ போட்டிருந்தார். இதுக்கு நாசாவுடைய ஆதாரத்தெல்லாம் காமிச்சார் அவர். ஹெரிட்டேஜ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது மேல கையை வைக்கவே முடியாது. யுனெஸ்கோ இல்ல பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய ஒப்புதல், அவங்களுடைய ஆராய்ச்சி அதெல்லாம் முன்னெடுத்து தான் நீங்க அந்த இடத்துல கை வைக்க முடியும். அப்ப தோரியத்தை இந்தியாவால எடுக்க முடியாது. அப்ப சைனா மட்டும் எப்படி எடுக்கணும்? அவங்க திருடுறவங்க. காங்கிரசும் சரி சைனாவும் சரி எல்லாம் திருட்டு கூட்டம். ஸ்ரீலங்கா சைடுல இருந்து திருடிப்பாங்க. நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நம்ம கைகள் கட்டப்படும். நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா உடனே பன்னாட்டு நிறுவனங்கள் நம்ம மேல சாங்ஷன் போட்டுருவாங்க. சைனாவுக்கு அது ஒத்து வராது. ஏன்னா அவங்க ஸ்ரீலங்கால இருந்து திருடுறதே தெரியாது. அந்த முனைப்புக்காக சுப்பிரமணிய சுவாமி சுப்ரீம் கோர்ட்ல ராமர் பாலத்தை ஹெரிட்டேஜ் அப்படின்னு யுனெஸ்கோ மூலமா அனௌன்ஸ் பண்றதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சாரு. அதை முறியடிக்கப்பட்டது இப்ப இருக்கிற பாஜக அரசுனால. தவிச்சிட்டாரு. இது மாதிரி பல நிகழ்வுகள் இருக்கு. இதனாலதான் அவருக்கு திருப்பி ராஜ்யசபா எம்பியும் கொடுக்கல, அவருக்கு மந்திரி பதவியும் கொடுக்கல. அவர் இப்ப வெறுப்பினுடைய உச்சத்துக்கு போயிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அமெரிக்கால எப்ஸ்டின் ஃபைல் அப்படின்னு ஒரு விவாதம் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து பாலியல் சார்ந்த பல ஊழல்கள். அதுல அமெரிக்க அதிபர்கள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனத்துல இருக்கக்கூடிய சிஇஓஸ், அதுக்கப்புறம் டீப் ஸ்டேட்னு சொல்லக்கூடியதுல இருக்கிறவங்க எல்லாரும் பலவிதமான தகாத பாலியல் சூழ்ச்சிகள் மற்றும் ஊழல்களை சிக்கியிருக்காங்க. அதை வந்து கொண்டு வந்து வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லி தான் ட்ரம்ப் வந்து ஜெயிச்சு வந்தாரு. பாம் போண்டி அட்டார்னி ஜெனரல், கஷ் பட்டேல், இவங்க எல்லாம் தேர்தல் சமயத்துல என்ன சொன்னாங்கன்னா, இதோ பாரு லிஸ்டே எங்க கிட்ட டேபிள் மேல ரெடியா இருக்கு, ரிலீஸ் பண்ண. இன்னி வரைக்கும் பண்ணல. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த ஃபைல் எல்லாமே காணாம போயிடுச்சு, எரிஞ்சு போயிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சுப்பிரமணிய சுவாமிக்கு மட்டும் அது கிடைச்சிருக்கு. அது கிடைச்சதோட இல்லாம இந்திய அரசியல் தலைவர்கள், குறிப்பா அவர் நரேந்திர மோடிய கடுமையாக மிக கேவலமாக தாக்குறார். அந்த ஃபைல்ல நரேந்திர மோடியனுடைய படம் படங்கள்லாம் இருக்கு, பெண்களுடன் கூடிய படங்கள். எவ்வளவு ஒரு அருவருப்பான தகவல்களை அவர் பிரஸ்ல சொல்றாரு, யூடியூப்ல சொல்றாரு. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. உன்னுடைய பதவிக்காகவும் உன்னுடைய எம்பி சீட்டுக்காகவும் ராஜ்யசபா எம்பிக்காகவும் உனக்கு மந்திரி பதவிக்காகவும் அவர் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக சேற்றவாரி இறப்பீங்க, இவ்வளவு அவதூறு சொல்லுவீங்க. அரசியல் ரீதியா மோடி அவர்களை சுப்பிரமணிய சுவாமியினால எதிர்கொள்ள முடியவில்லை. ஆனதுனால சேற்றவாரி இறைச்சி இந்த மாதிரி அவதூறை பரப்பிக்கிட்டு வர்றார். இதெல்லாம் போக அவர் காங்கிரசினுடைய கைக்கூலி, ராஜீவ்காந்திக்கு மிகப்பெரிய க்ளோஸ் நண்பர். அதற்கான சில இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவர் பயங்கரமா ராஜீவ்காந்தியை புகழ்ந்தெல்லாம் பேசியிருக்காரு. இந்த பாப்ரி மஸ்ஜித் விஷயத்துல பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்காரு, ஆதரவு கொடுத்து பேசியிருக்காரு. ராஜீவ்காந்தியினுடைய நிலைப்பாடு பாப்ரி மஸ்ஜித் ராம் ராமர் கோவில்ல என்ன நிலைப்பாடுன்னு தெரியும். பாபரி மஸ்ஜித் இடிக்கக்கூடாது, கேட்டை சாத்தி பூட்டிடணும், ராமர் கோயில்ல பூஜை நடக்கக்கூடாது. அது டெம்பரரி ஸ்ட்ரக்சர், டென்ட் போட்டு நடத்தப்பட்ட பூஜை அறையா இருந்தாலும் அவர் இந்துக்களுக்கு எதிராக தான் செயல்பட்டார். அந்த ராமர் கோயில் கட்டுவதற்கு அவருக்கு அனுமதி கொடுக்கல, அவர் அதுல விருப்பமும் இல்லை அவருக்கு. அதை ஆதரித்திருக்காரு இந்த சுப்பிரமணிய சுவாமி. யோசிச்சு பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒருபடி மேல போய் நேஷனல் ஹெரால்டுல இவர் போ அடிச்சிருக்கிற கூத்தும் குழப்பமும் அந்த கேஸ முடிவே வராத அளவுக்கு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் டிசம்பர் பதினாறு அன்று கோர்ட் ஒரு ஆணை பிறப்பித்திருக்கு. அந்த ஆணையில என்ன தெரிய வருது அப்படின்னா, சுப்பிரமணிய சுவாமி வேண்டுமென்றே இந்த கேஸை டிலே பண்ணிருக்காரு, இதுக்கு முடிவே வரக்கூடாதுங்கிற லெவல்ல தான் நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு கோர்ட் சொல்லல. அந்த குறிப்புகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. செக்ஷன் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு இதுல ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் மாதிரி தான் அவர் ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ட் கேஸ, அதுவும் நேரடியா கோர்ட்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு. அதை பத்தின பூரா தகவல்களையும் முழு தகவல்களையும் அடுத்த வீடியோல national herald அப்படிங்கிற தனி டைட்டில்ல அங்க காங்கிரஸுடைய தகுடுதத்தம் என்ன எல்லாத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோல குறிப்பா என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, சுப்பிரமணிய சுவாமி பாஜகவுக்கு உள்ள இருந்துகிட்டே காங்கிரசுக்கு ஆதரவான பல நிலைப்பாடுகள் எடுத்திருக்காரு, ஹிந்துக்களுக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்திருக்காரு, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காரு. மக்கள், குறிப்பா இந்து மக்கள் எல்லாரையும் குழப்பி ஒரு தகாத செயல்களை செஞ்சிருக்காரு. அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோல அதை பத்தி. இந்த வீடியோவை நான் தயவு செஞ்சு நீங்க உங்க எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் தொடர்ந்து நான் செய்யக்கூடிய பல வீடியோக்களை உங்க கூட ஷேர் பண்ண பல வீடியோக்கள்ல எப்படி இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் மிக மிக மோசமாக இந்தியால அறுபது வருஷமா எஸ்டாப்ளிஷ் ஆகி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அந்த சிஸ்டத்தின் மூலமாக எப்பேற்பட்ட ஊழலா இருந்தாலும் ஏன் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியல, அந்த மாதிரி பல விஷயங்களை அப்படியே dot tata dot tata connect பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வரும். அது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படிங்கிற ரீதியில தான் இந்த வீடியோவை அந்த எல்லாத்தையும் தெளிவா சொல்றதுக்காக முதல் வீடியோவை இதுல பதிவிட்டிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.